ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை வந்து சீனுவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உன் முடிவை வந்து அதிரடியாக சொல்லு பெரியப்பா கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து விநாயகர் சிலையோடு வந்து குளத்துலேருந்து எந்திரிக்கிறாப்புல ரகுராம். ஆண்டவா, நீ தான் எனக்கு வந்து ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும், என் பசங்களுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், நான் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன், அது நல்லபடியாக நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டே வந்து ஐயர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. வேண்டி எல்லாரும் வந்து வேண்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசில் இருக்கிறத வந்து ஆண்டவா நீ தான் எனக்கு வந்து நான் எடுக்க போகிற முடிவுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு ரகுராம் வேண்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் குளத்தங்கிற பக்கம் வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பத்மா, நான் இப்போ எடுக்க போகிற கல்யாண முடிவில் வந்து நீ மனசு மாறக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தான் என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுமேண்ணே, அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்களும் மனசில் நினச்சிட்டு ஏதாவது ப பதில் பேசு, ஏன்னா நான் ஏற்கனவே நான் ஒரு தடவை முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நீ பஞ்சாயத்தில் வந்து நின்று என்னை கேள்வி கேட்டுட்ட, அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், எந்த முடிவாக இருந்தாலும் நீ ஏற்றுப்பியா அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்குறப்ப தான் வந்து ரகுராம் வந்து ஒருவேளை முடிவை மாற்றிடுவாங்களோங்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி கேட்குறாங்க. என் பையன் வாழ்க்கையில் எனக்கு எவ்வளோ பங்கு இருக்கோ அதை விட உங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குன்னு, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் வந்து அவன் நல்லதுக்காக தான் எடுப்பீங்க, அதனால் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எல்லாமே நல்லதாகபடியாகவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரகுராம் அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து சீனு வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சொல்கிறாங்க, மாயா நான் உன்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், நாளைக்கு நீ வந்து வள்ளி வேஷம் போடவே கூடாது அப்படின்னு கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் க வள்ளி வேஷம் போட்டால் என்ன, இது ட்ராமா தானே, ஃபங்க்ஷனுக்கு போடுறதுல என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாளைக்கு நான் ராமர் வேஷம் போட போகிறேன், அதனால் நீ தான் எனக்கு வந்து சீதையாக வந்து இருக்கணும், இது வந்து எனக்காக நீ இந்த விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, ஏன் நீ இப்போ தேவையில்லாத வேலையெல்லாம் பேசுகிற, இதுலலாம் வந்து நீ அவனுக்காக வந்து நீ வள்ளி வேஷம் போடுறதுலாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கே போயிடுறாங்க சீனு. இப்போ வந்து மாயா என்ன முடிவு எடுப்பான்னு சீனு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சிவராமனும் வந்து பார்வதியும் வராங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சிவன் பெருமான் வேஷத்தில் பார்வதி வேஷத்தில் வந்து நடந்து வராங்க. வந்ததை பார்த்துட்டு, ஆனால் ஆசீர்வாதம் பண்ணணும், இந்த வேஷத்தில் வந்து சாமி வேஷத்தில் காலெல்லாம் விழக்கூடாது, நான் தான் உன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே அப்படிங்கிறப்ப, நீங்கள் வேஷம் போடலையா, அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ராமர் செய்த மாதிரி தான் இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து மணி எங்கே காணோம் அப்படிங்கிறப்ப வந்து அவர் வந்து நாரதர் வேஷம் போட்டுட்டு வந்து செம மாசா வராப்புலன்னு சொல்லலாம். நாரதர் கழகம் நிச்சயமாக நன்மையில் தான் முடியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறப்ப வந்து, ஆமாம் எங்கே வந்து ராமரை காணோம் அப்படின்னா, இதோ வந்துட்டுருக்காரு பாருங்கள் ராமர் அப்படிங்கிறப்ப, என்னப்பா வனவாசத்தில் இருக்கிற மாதிரி வர அப்படின்னோடனே, இந்த வேஷத்தில் தான் வந்து எல்லாருக்கும் வந்து கரெக்டாக வந்து ரீச் ஆகும், எல்லோரும் டக்குன்னு பார்த்தா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னோடனே, நீ வந்துட்ட சீதை எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, நானும் சீதைக்காக தான் வெயிட்டிங் அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து முருகர் வேஷத்தில் வந்து கதிர் வந்துடுறாப்புல. வந்ததுக்கப்புறம் வந்து எங்கே ஆளையே காணுமே, வள்ளி எங்கே தெய்வானம் இல்லாமல் வந்திருக்க அப்படின்னோடனே, ஏன் வள்ளி வந்துட்டு இருக்கா அங்கே பாரு அப்படின்னோடனே செம மாதம் வந்து வராங்க. செம அழகாக இருக்காங்கன்னே சொல்லலாம். மாயா வந்து அந்த அந்த தெய்வ வேஷத்தில் வந்து வள்ளியாக வந்து சூப்பராக இருக்க மாயா, என் கண்ணே பற்றும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இப்போ தான் வள்ளி தெய்வானியை பார்க்க லட்சணமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாங்க. இங்கே உடனே வந்து எங்கே சீதை இல்லையா அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து சாரு வந்துடுறாங்க. ராமரை விட்டுட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக சொன்னோன்னே, இங்கே பாரு ஜானகி, நான் வந்து இன்னும் முடிவே எடுக்கலை, ஆனால் கடவுள் வேஷத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தியா, இதுதான் வந்து கடவுள் போடுற முடிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஜானகி அதுக்கு முன்னாடி வந்து மாயா கிட்ட பேசியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு மாயா, நான் வந்து சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ வந்து நிறைய இந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிட்ட, ஆனால் உன் காதலை வந்து தயவு செஞ்சு நீ விட்டு கொடுத்துறாத, உன் ஆசையை வந்து பெரியப்பா கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சீனு நீயும் கல்யாணம் பண்ணாதான் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னோடனே, இல்லை மாயா வந்து இல்லை இந்த குடும்பத்துக்காக எனக்கு பெரியப்பா என்ன முடிவு எடுத்தாலும் க கதிரக்கா உனக்கு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாப்பிள்ளையாக சொன்னோன்னே, எனக்கு முன்னாடியே தெரியும், பட் எதுவாக இருந்தாலும் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் என்னோட இறுதியான முடிவுங்கிற மாதிரி வந்து அதிரடியாக ஜானகி கிட்டேயே சொல்லிடுறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிறப்ப, என்ன ஜானகி நான் வந்து சொல்கிறேன் நீ எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராமுக்கு முன்னாடி வந்து ஜானகி வந்து ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க மாயா கிட்டே பேசினதெல்லாம். நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ராமர், நீ நினச்சது எப்படி நடந்துச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் வந்து இந்த முருகர் நினச்சது படி வள்ளிக்கு பக்காவாக வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் ராமர், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி முருகர் வந்து கதிர் வந்து சீனு கிட்ட வந்து சொல்கிறாங்க. சீனு வந்து செம கோவத்தில் இருக்காங்க மாயா மேலே. ஏன்னா வந்து ராத்திரி மெனக்கெட்டு வந்து சொல்லி சீதை வேஷம் போட சொல்லியிருந்தா கடைசியில் வந்து வள்ளி வேஷம் போட்டுட்டு கதிர் கூட வந்து ஜோடியாக நின்று பார்த்தோன்னா வந்து செம கோவத்தில் இருக்காப்புலன்னு சொல்லலாம் நம்ம சீனு.